இங்க ஒரு மீன் சாப்பாடு எவ்வளவு சொல்லுங்க? இங்க ஒரு மீன் சாப்பாடு வந்து ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. மீன் சாப்பாடு ஐம்பது ரூபா தான். ஆனா இந்த மீன் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய். திருவிழா பாத்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஏழு நாள் நடக்குமா.
ஏண்டா
ஸோ அந்த திருவிழாவை தான் இன்னைக்கு நம்ம வந்து ஷூட் பண்ண இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம்.
சாப்பிடுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட்லாம் இங்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜோஷா வந்திருக்கான் பாருங்க. ஸோ பீச்சுக்கு வந்ததுனால அங்க வந்து பீச்ல வந்து மீன் குழம்பு சாப்பாடு, அப்புறம் வந்து இலிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இலிப்பூச்சி, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மீன். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கி வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டுருக்கோம். ஸோ வாங்க எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஆனா செம்ம க்ரௌடு இங்க, உட்காந்து சாப்பிட்டதான் இடம் இல்லை. ஜோஷுவா பாருங்க, ஜோஷுவா பயங்கரமா சாப்பிட்டுறான் மீனை.
அது என்னது பாரு, கையில வச்சு.
என்னப்பா இது? ஆஹ் பாருங்க, முள்ள வச்சு அவன் கையில வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆஹ் என் ஒய்ஃப் ஒரு சைடு வந்து சும்மா வாட்டி சும்மா நாக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் ஒண்ணு விடாத. ஆஹ் என் தம்பி தெரியல ஷாம் கேமராமேன். ஸோ அவர் வந்து மீன் குழம்பு சாப்பாடு நாக் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க எப்படி இருக்கு ஷாம்? தரமா இருக்கு, தரமா இருக்கான். கவியை காணோம் அசிஸ்டண்ட்டை எங்கேயோ வெளியே ஓட்டான்னு நினைக்கிறேன். ஸோ வந்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ அந்த அளவுல இல்ல, நார்மல்
நார்மல் தான். ஒரு வாட்டி ஏதோ சும்மா சுத்தி பாக்குறோம், சாப்பிடலாம், அவ்வளவுதான். மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
உண்மைன்னா எனக்கு பசி தான் சாப்பிடுறேன்.
பசி தான், பசி இருந்தா சாப்பிட்றானா. ஸோ அதே தான் நானும் சொல்றேன், உங்களுக்கு பசி இருந்தா இங்க வந்து சாப்பிடலாம், இல்லைன்னா வேணாம் சாப்பிடாது. ஓகே, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லையா நல்லா இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட்டு போங்க. அதுல ஒண்ணு நீங்க வந்து கொஞ்சம் போயிட மாட்டீங்க. வாங்க இப்ப திருப்பி நம்ம வந்து அடுத்ததான் வந்து நாக் அவுட் பண்றத வீடியோ வந்து பார்த்துதான் இருக்கோம். பாருங்க,
மீன் செத்தா போச்சு,
சும்மா மீன் செத்து போச்சா?
செத்து போச்சு. அத நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வரோம்.
அத போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களா? ஸோ கவி, நீ என்ன சொல்ல பாக்குறியா? சொல்ல விரும்பல.
போறா போறா.
அது எவ்வளோ?
மீன்
அது எவ்வளோ? ஒரு மீன் எவ்வளோ? சரி, அது
எறா கடமா.
<laughs>